வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு நிறைவாய் காணப்படுவதாக. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். நம் வாழ்வில் ஆண்டவருடைய சித்தம், அதாவது விருப்பம் என்ன, எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதை அறிந்து கொள்வதிலே நாம் எப்பொழுதுமே ஆர்வமாக இருக்கிறோம். ரோமர் 12ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களில் நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்பதற்கு விளக்கத்தை பவுல் கொடுக்கிறார். உங்கள் உள்ளம் புதிதாக வேண்டும், அதாவது புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். Renewing of mind. கிரேக்க மொழியில் இதனுடைய சரியான அர்த்தம் change in character and nature, அதாவது என் குணங்களில், சுபாவங்களில், என் தன்மையில் மாற்றம் அடைவது, அதாவது தெய்வீக மாற்றங்களை நோக்கி நகர்வது. சின்னர் டு செயின்ட் என்று ஒரு கூற்று உண்டு. எப்போதும் நம் மனது மனித தன்மைகளால் ஆளப்படும், ஆனால் இனி கிறிஸ்துவினால் ஆளப்பட வேண்டும். Not dominated by human nature, but should be dominated by divine nature, by Christ. Not a self-controlled person, but be a Christ-controlled person. என்னால் நடத்தப்படுகிறவனாக, அதாவது என்னுடைய விருப்பங்களினால் நடத்தப்படுகிறவனாக இல்லாமல் கிறிஸ்துவினால் நடத்தப்படுகின்ற அனுபவத்திற்கு வருவதுதான் புதிதாக்கப்படுகின்ற அனுபவம். அப்படி என் மனம் புதிதாக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது என் வாழ்வில் ஆண்டவருடைய திட்டத்தையும் விருப்பத்தையும் அவருடைய வழி நடத்துதலையும் புரிந்து கொள்ள முடியும். அப்படி என் மனம் புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்க என் வாழ்வில் எவைகள் காணப்பட வேண்டும்? 3 ஆவிக்குரிய ஆலோசனைகளை முன்வைக்கின்றேன். முதலாவது, மேலான காரியங்களில் மனதை வையுங்கள். Set your mind on the things above. கொலோசெயர் 3:2 பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள் என ஆவியானவர் கூறுகிறார். பரிசுத்தம், அன்பு, தாழ்மை, தியாகம், கீழ்ப்படிதல் இவைகள்தான் மேலானவைகள். என் திட்டங்கள், நோக்கங்கள், சம்பாத்தியங்கள், செலவுகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாக, வேதத்திற்கு ஒத்துப்போகின்ற விதமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஆவியானவரால் நடத்தப்படுங்கள். Be led by the Holy Spirit.
ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள் என்றும், எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்றும் 5ஆம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இன்று நம்மை நடத்துபவைகள் எவைகள்? மூட நம்பிக்கைகளா? நாள் நட்சத்திரமா? இவைகள் நம்மை நடத்தக்கூடாது. ஏசாயா 30:21 படி வழி இதுவே நடவுங்கள் என்று ஆவியானவர் சொல்லுகின்ற சத்தத்தை என் காதுகள் கேட்க வேண்டும். மூன்றாவது, மனதை வேத வசனங்களினால் நிரப்பியிருங்கள். Fill your mind with the God's words. கடவுளின் வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்கும் தியானிப்பதற்கும் வாழ்வில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அதிக நேரம் கொடுக்கப்பட வேண்டும். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது என உபாகமம் 6:6 வாசிக்கின்றோம். உலக சிந்தைகள் உலக காட்சிகளினால் அல்ல, நம் இதயம் அருள் நிறைந்த ஆண்டவரின் வார்த்தைகளினால் நிரம்பி இருக்க வேண்டும். அடிக்கடி நாம் பார்க்கின்ற காட்சிகள் நம் மனதை நிரப்பி இருக்கின்றன. அவைகள் நம் செயல்களை தூண்டுகின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகளினால் நான் நிரம்பி இருக்கின்ற பொழுது என் இதயமும் சிந்தனைகளும் செயலும் தூய்மையாயிருக்கும். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன் என சங்கீதம் 119:113 வாசிக்கின்றோம். பண்டிதர் தேவ ஊழியர் பில்லி கிரகாம் அவர்கள் தினமும் 5 சங்கீதங்களும் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் ஒரு அதிகாரத்தை வாசிப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தார். தூசி படிந்த வேதாகமம் தூய வாழ்வை தராது என்று ஒரு கூற்று உண்டு. அன்பானவர்களே, மனம் புதிதாக்கப்பட வேண்டும். 3 காரியங்கள். மேலான காரியங்களில் மனதை வையுங்கள், ஆவியானவரால் நடத்தப்படுங்கள், மனதை வேத வசனங்களினால் நிரப்பி இருங்கள். மனம் புதிதாகிக் கொண்டே இருக்கும்போது நம் வாழ்வில் ஆண்டவரின் நோக்கத்தையும் திட்டத்தையும் நாம் அறிந்து கொள்ள ஆண்டவர் நம்மை வழி நடத்தினார், வழி நடத்துவார். இந்த 3 காரியங்களும் நம் வாழ்க்கையில் காணப்பட கவனமாயிருங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருடைய சிந்தனைகளோடு ஆண்டவரோடு நெருக்கமாய் இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நம் வாழ்வில் ஆண்டவருடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் வழி நடத்துதலையும் புரிந்து கொள்ள முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.